முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாத என் முத்தமிழே, முதற்தமிழே, மூத்த தமிழே, உமக்கு எனது முதல் வணக்கம். உம்வழி இந்த தமிழ் தேசிய களத்தை நிறைத்திருக்கின்ற அனைத்து தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் இன பற்றாளர்களுக்கும் எனது மறுவணக்கம். பொதுவாக இடைத்தேர்தல் என்றாலே அந்த தொகுதி முழுக்க விழாகோலம் பூண்டு விடுகிறது. அப்படியாக இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இன்னும் ஏழு எட்டு நாட்களில் திருவிழா போல காட்சி தரும். காரணம், வெள்ளைக்கரை வேட்டியும் சல்லா சட்டையும் இந்த சட்டமன்ற தொகுதியின் ஒவ்வொரு பகுதியின் சந்து பொந்திலும் மூளை முடுக்கிலும் பெட்ரோமாக்ஸ் லைட்டு போல மூளை முடுக்கிலும் பெட்ரோமாக்ஸ் லைட்டு போல கும்பல் கும்பலாக ஒளிவிட்டெரியும். காரணம், நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் இந்த களத்தில் உறுதியாக நின்று எங்களுடைய கொள்கை கோட்பாடுகளையும் கொள்கை கோட்பாடுகளையும் தத்துவங்களையும் முன்னிறுத்தி இந்த தேர்தல் களத்தை சந்திக்கிறோம். இன்றைக்கு இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தல் நடக்கின்றது என்றால் இந்த தொகுதிக்கு பக்கத்து தொகுதி மக்கள் எங்கள் தொகுதி எங்கள் தொகுதி எம்எல்ஏ எப்ப சாவாரு என்று நினைக்கும் அளவிற்கு இந்த தொகுதியில் பணமழை பொழிகிறது. இந்த பணமழைக்கு இடையில், வாக்கு வியாபாரத்துக்கிடையில், சாதி மத அரசியலுக்கிடையில் உண்மையும் நேர்மையுமாக பணபலமும் அதிகார பலமும் இல்லாமல், மத்திய மாநில கட்சிகளுடன் கூட்டணி இல்லாமல் ஒரு பிள்ளைகள் தொடர்ந்து ஒரு பதிமூன்று பதினான்கு ஆண்டு காலமாக அரசியல் என்றால் இதுதான், அரசியல் என்பது இப்படியாக இருக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டின் ஒவ்வொரு தொகுதிகளிலும் ஒவ்வொரு பகுதிகளிலும் தொடர்ந்து கற்றுக் கொண்டிருந்த ஒரு பிள்ளைகள் கத்திக் கொண்டிருந்தவற்றை எப்படியாவது செயல்படுத்தி விட வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து தொடர்ச்சியாக எல்லா தேர்தல்களிலும் போட்டியிடுகிறோம். அப்படியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவான நாம் தமிழர் கட்சி அதே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடைத்தேர்தலில் இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திமுகவை எதிர்த்து களமாடி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அரசியல் என்ற எண்ணம் இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது. அரசியல் என்று தனியாக ஒன்றும் கிடையாது, அரசியல் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது என்ற புரிதலோடு இந்த களத்திலே நாங்கள் இருக்கிறோம். இரண்டு நாளைக்கு முன்பு ஆந்திர முதல்வர் சொல்றாரு, நாங்கள் பாலாற்றின் குறுக்கே இரண்டு அணைகளை கட்டுவோம், கட்டி எம் மக்களுக்கான நீரை நாங்கள் கொடுப்போம், அதை பொன்னாக மாற்றி தருவது உங்கள் பொறுப்பு என்று அந்த ஆந்திர மாநில மக்களிடம் அந்த ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொல்றாரு. ஆனா தமிழ்நாட்டுல ஆக அந்த வகையிலே டாஸ்மாக்கை திறப்பது எங்கள் பொறுப்பு, கள்ளச்சாராயம் குடிக்காமல் நல்ல சாராயம் குடித்து வருமானத்தை பெருக்குவது உங்கள் பொறுப்பு என்று இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் எப்படிப்பட்டவர்களுக்கு வாக்கு செலுத்தி இந்த அதிகாரத்தில் அமர வைத்திருக்கிறீர்கள் வைத்திருக்கிறீர்கள் என்பதனை சற்று சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். சாத்தூரில் பட்டாசு ஆலை வெடித்து நான்கு நபர்கள் உடல் சிதறி இறந்து போயிருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு கொடுத்து கொடுக்கப்பட்ட நிதி மூன்று லட்சம். ஆனால் கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடித்து இறந்து போனவர்களுக்கு பத்து லட்சம், பத்து லட்சம். அப்போ இது பாமர மக்களுக்கான ஆட்சியா இல்ல அரசியல் வியாபாரிகளுக்கான ஆட்சியா என்கின்ற கேள்வி எங்களுக்குள்ள எழுது. ஆந்திராவிலும் கர்நாடகாவிலும் கேரளாவிலும் ஒரு சொட்டு நீருக்காக கையேந்தி நிற்கிற நிலை, அவல நிலை எங்களுக்கு இருக்கு. ஆனால் அன்னைக்கே அகராதி கண்டுபிடித்த ஒரு பரம்பரை வானகத்து மேகத்தின் இடியை இசையாக்கி மழைக்கு மரியாதை மலர்ந்திட செய்த வம்சம் வம்சம் முத்தான கரத்தால் சிலம்பு வாங்கி ஆவேசத்தால் உடைத்திட்ட அடுத்த கணம் தன் ஆவியை அந்தரங்கே வெளியேற்றி பறந்து சென்றான் ஆரிய படைகடந்த பாண்டிய நெடுஞ்செழியன். சண்டாளி என்று மற்றார் சாற்று முன்னே கொண்டானை பின்தொடர்ந்தால் கோப்பெருந்தேவியவள். புறக்கதவை தட்டிய உண்மைக்கு நானி தன் புனித கரத்தை அறிந்துவிட்டு பொன்னால் கரம் வளர்த்தான் கொற்கை பாண்டியன். தன்னிடம் மடக்கிளம் காக்க வந்த புறாவின் உயிரை காப்பதற்காக தன் மேனியின் தசையறுத்து தராசு தட்டிலே வைத்தான் சோழ பெருவேந்தன். மணிமேகலையை பிடித்தெடுத்த மாபெரும் குற்றத்திற்காக தன் பட்டத்து மகனின் கொட்டத்தை அடக்கியவன் உயிரை எட்டத்திலே பறக்க விட்ட மங்காத வண்டியனும் இந்த மணித்தமிழ் நாட்டில் பிறந்துட்டோம் என்ற மான உணர்வுடன் இந்த மாறு வேஷங்களை கலைத்து நான் மதம் சார்ந்து நிற்கிறேன், சாதி சார்ந்து நிற்கிறேன், நான் திராவிடனாக நிற்கிறேன் என்ற மாய வேஷத்தை எல்லாம் கலைத்து மான தமிழர்களாக தலை நிமிர்ந்து நன்றி வணக்கம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.